Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். எட்டையாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச் சந்தை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கிறோம். சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை நடக்கு, என்ன விலை சொல்றாங்க, மக்கள் எப்படி குறைச்சு வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் கேட்டலாம்.
பதினாறு ரூபாண்ணே.
பதி வளையாங்குளம் என்ன மாவட்டம் வரும்?
நாறு மாற மாட்டோம்ண்ணே.
மதுரை மாவட்டம் வளையாங்குளம். எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டு வாங்கியிருக்கீங்க?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்கண்ணே, பதினாறு ரூபாய்க்கு முடிச்சுண்ணே.
சரி, பதினாறு, பத்தொன்பது சொல்லி பதினாறு, அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சதா? சரி, இந்த சென்னையா இருக்கா குட்டியை பிரிச்சிருக்கா?
மூணு மாட்டு சொன்னே.
மூணு மாசம் சென்னை. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லுண்ணே.
பல்லு ஆறு பல்லு, மூணு மாசம் சென்னை. இந்த ஆடை செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இந்த உயரத்துக்காங்க,
உயரம், உயரம் கலருக்காக.
உயரத்துக்காங்க.
சரி சரி, எவ்வளவு ஆடு வச்சிருக்கீங்க?
எப்போதும் வாங்கிட்டு போகிறோம்.
சரி, இந்த மாதிரி ஆடுகளை வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம் இருக்கு?
ஆமாம், குட்டி போட்டால் லாபம்.
குட்டி போட்டா சீக்கிரம் வளர்க்குமா?
குட்டி போட்டால் மூணு மாதம் எடுத்துடலாம் போல காசை.
போட்ட காசை எடுத்துக்கலாம். எந்த ஊரு?
நாங்கள் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கம் எழுமலையிலேருந்து வந்திருக்கோம்ண்ணா.
சூப்பர். எவ்வளவு ஆடுகள் நீங்க பிளான் பண்ணி வந்தீங்க, எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
ஒரு பதினஞ்சு உருப்படி எடுக்கலாம்னு வந்தான். இன்னொரு பதினஞ்சு உருப்படி எடுக்க வேண்டியது இருக்கு.
இது இது எத்தனை இருக்கு?
இது இப்போ பதிமூணு இருக்குண்ணா.
பதிமூணு இருக்கு. இன்னொரு பதினஞ்சு எடுக்கணும்.
இன்னொரு பதினஞ்சு இருக்கு எடுக்கணும்.
இதெல்லாம் தரம் எத்தனை வருஷம் ஆயிருக்குமா இப்படி?
இது பூராமே அவ்வளோதானே, ஏழு எட்டு மாதம் இல்லை பத்து மாதத்துக்குள்ள வரும்.
அப்போ எல்லாமே பல்லு போடாத கிடா தான், எல்லாம் காய் அடிச்ச கிடா.
பல்லு போடா கிடா தானே, காய் அடித்த கிடா. இதில் ஒரே ஒரு கிடா மட்டும் காய் அடிக்காமல் ஆட்டுக்காக வாங்கியிருக்கேன்.
என்ன எல்லாமே கிடாவா பிடிச்சிருக்கீங்களா?
பொட்டை குட்டி வளர்த்தோம்னா அதை குட்டி போடுற பராமரிப்பு பார்க்க முடியாதுண்ணா. ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து பொட்டையாக எடுத்தது அதை வளர்ப்பு பராமரிக்க முடியல.
சரி, இது மாறி மாறி நம்ம வித்துட்டு வித்துட்டு வாங்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், இதுன்னா வித்துட்டு ஒரு ஒரு டைம் முதல் போட்டு எடுத்துக்கிற வேண்டிய அதில் ப்ராஃபிட்டை மட்டும் எடுத்துட்டு மாற்றிக்கிற மாதிரி போகும்.
அது ஈஸி உங்களுக்கு தோணுது.
பொடி குட்டி வாங்கினோம்னா வளர்ப்புக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக நோய் தாங்காது, பட்டுன்னு தான். இது வந்து கொஞ்சம் நோய் வந்தாலும் தாக்கு பிடிக்கும். இப்போ வந்து ஒரு உயிரடைக்க பார்க்கல கறிமாப்பா ஒரு எட்டு கிலோ குறையில்லாமல் இருந்தால் தானே குட்டியை வந்து சீக்கிரம் உண்டாகும்.
ஆ,
அதுக்கு கீழே பொடி குட்டியாக இருந்தால் பால் குடி குட்டியாக இருக்கேன், டக்குன்னு பால் பிடிச்சோடனே ஏங்க ஆரம்பிச்சிடும் தாயிட்டு இருந்து பிடிச்சோடனே. விறகு அடிச்சு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா நம்ம கொடுக்குற தீனி வந்து நல்லா அடாப்ட் ஆகிக்கும்.
இது எவ்வளவு வாங்கியிருக்கீங்க ஒரு கிடா?
இது கொடை ஒன்று ஒன்று பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா ரேட் வரும்.
பதிமூணு ரூபாயா? ஒரு கிடா ஆவரேஜா பதிமூணு வரைக்கும்.
பன்னெண்டு ஐநூறு ஆவரேஜ்.
பன்னெண்டு ஐநூறு.
ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
மதுரையிலிருந்து பைக்லேயே வந்தாச்சு.
ஆமாம்
ஆமா, ஒரு கிடா ஒரு பொட்டைக்குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பொட்டைக்குட்டி
சரி, எவ்வளவு சொன்னாங்க?
பதினோரு ரூபா சொன்னாங்க, ஒம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரி, பதினொன்று சொன்னதை ஒன்பதாயிரம்.
ஆமாம்,
சரி, எத்தனை கிலோமீட்டருண்ணே?
இங்கேருந்து எப்படியும் ஒரு எண்பது கிலோமீட்டர் இருக்கும்ண்ணே.
எண்பது கிலோமீட்டர்.
ஆ ஆமாண்ணே,
நான் அந்த குட்டியை கொண்டு போகணுண்ணே. சரி, ரைட் ரைட், ஓகேண்ணே.
சரிங்கண்ணே, நல்லது, வணக்கம்.
ஆ
நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளரியோட ஊர்,
ம், சரி
ரேணாபுரம் பக்கம்.
சரி. எவ்வளோ குட்டிகள் நீங்கள் பிளான் பண்ணி வந்தீங்க ராமநாதபுரத்துலேருந்து?
இதுதான் ஒரு செட்டு தான் பிளான் வந்தது. ஒரு ஆடு ரெண்டு குட்டி வாங்கணும்னு.
ஆ, ஒரு செட்டுனாலும் பெரிய செட்டாக இருக்க.
ஆமாம்,
ஏன் இந்த மாதிரி ஆடுகளை செலக்ட் பண்ணி வாங்குறீங்க?
பெருசாக வளர்க்கணும்னு ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆசை.
இல்லை, பெருசாக நம்ம ஆடுகள் குட்டிகள் வாங்கினா நமக்கு என்ன ஒரு சரி,
ஆமாம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆடு வச்சுருந்தேன். இன்னைக்கு இது வாங்கணும்னு ஆசை. ரெண்டு வாரம் வந்து இந்த வாரம் அமைஞ்சிருச்சு நமக்கு.
இந்த வாரம் தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு வாரம் பார்த்தீங்களா அப்போ தேடி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இது எப்படி சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பத்தி ரெண்டு முடிச்சிருக்கேன்.
முப்பத்தி அஞ்சு. எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த ஆடை பார்கெயின் பண்ணி வாங்குறதுக்கு?
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல பிடிச்சாச்சு அதெல்லாம்.
அப்படியா? யார் யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க?
எனக்கு அவர் விரும்பி கொடுத்து விரும்பி கொடுத்துருக்காரு அவர்.
நீங்க தான் கொடுத்ததா?
ஆமா ஆமா, வீட்டுக்கு சொல்லி.
சரி சரி. குடி எல்லாரும் பெரிய பெரிய ஆடு கிடா தாயாடு வாங்குறாங்க.
ஆமாம், இது பாலுக்கு பால் பால் கிடக்கு ஒரு ஆட்டில், அது வாங்கி அது இறந்து வச்சு தலைவரை, அதனால ரெண்டு குட்டி வாங்கி.
நீங்க ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா? ஆடு. ஆ, அந்த ஆட்டுல உள்ள குட்டி என்னாச்சு? சரி சரி. இந்த ரெண்டு குட்டி ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்க,
ஆமாம், எப்படின்னு தெரியல, அது தனித்தனியாக ஒரே வியாபாரத்தை தான் வாங்கினேன்.
ஒரே வியாபாரிட்டியா வேற வேற? சரி, ரெண்டு பொட்டையா கிடாவா?
ரெண்டு கிடா குட்டினேன், மூணு ரூபா.
ரெண்டும் கிடா குட்டி. சரி, என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
நாலாயிரம் ரூபா சொன்னாங்க, மூவாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ரெண்டு குட்டியே நாலாயிரம் ரூபா. பால்குடி குட்டி மூவாயிரம் ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், மூவாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
ஓரளவு விலை குறைக்க முடியுதா?
குறைக்க முடியல, ஆயிரம் ரூபா தான் தானா, அவங்க ஐநூறு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா
சரி, எக்ஸ்ட்ரா நமக்கு தேவை இருக்குல்ல.
தேவை இருக்கு.
தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி ஊர் வந்து கெச்சலாபுரம்.
ஆ,
நம்ம கோயிலுக்கு.
கெச்சிலாபுரம்.
ஆமாம் ஆமாம், கெச்சலாபுரத்தில் மலை மலை அலங்காரி அம்மன் கோயிலுக்கு.
சரி, நல்ல சந்தையிலே நல்ல பெரிய டாப்பான ஒரு கிடாவை பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
என்ன என்ன தேவைக்காக வாங்கினீங்க?
கோயில் கோயில் காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
பார்த்தீங்க. சரி.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது இடம் பார்த்தது.
ஆ
இது நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சது, பேசியாச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்களே வாங்கிட்டீங்களா பேரம் பேசி?
அந்த அண்ணன் தான், அண்ணன் தான் வச்சு நம்ம தெரிஞ்ச அண்ணன்.
சரி, அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாப்லையா?
ஆமாம் ஆமாம், அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
சரி. ஆ, முதல்ல அவங்க எப்படி விலை சொன்னாங்க?
முதல்ல சொன்ன நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
சரி,
ஆமாம், அண்ணன் தான் பேசி முப்பத்தி மூணு ஐநூறுக்கு முடிச்சது.
எவ்வளவு?
முப்பத்தி மூணு ஐநூறு.
முப்பத்தி மூணு ஐநூறுரூவா.
ஆமாம் ஆமாம்
பரவாயில்ல, கணிசமாக விலையை குறைச்சிருக்கீங்க. இட மதிப்பு பார்த்தீங்களா எப்படி?
ஆமாம். எப்படி ஒரு நாற்பது கிலோ தருங்க.
எவ்வளோ? நாற்பது கிலோ இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்.
வாங்கினதுக்கு கரெக்ட் தான். இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்ததுக்கான காரணம் என்னென்ன?
இது நம்மளுக்கு எப்போவுமே கோயில்பட்டிக்கு பக்கம் எட்டையாபுரங்கிறனால நம்ம எப்போவுமே இங்கே தான் வந்து வருவோம்.
இங்கே தான் வந்து வாங்குவீங்க.
ஆமாம் ஆமாம், எப்போவுமே நம்மளுக்கு இங்கே அமை.
நல்ல ஆடுகள் நிறைய வருமா?
பாளையம்பட்டி அருப்போடு பக்கத்தில்.
அருப்புக்கோட்டை பக்கம் நல்ல ஃபேமிலியாக வந்துட்டீங்களே.
ஆமாம்
ஆ, ரெண்டு பேத்துக்கு பிடிச்சாப்புல தான் ஆடு வாங்கணும்னு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே.
சரி, எவ்வளோ எவ்வளோ ஆடுகள் வாங்க வந்தீங்க, எப்படி வாங்கிருக்கீங்க?
சென்னாடு வாங்கலாம் பண்ணேன், அது ஒன்றும் கிடைக்கல ஒன்றும் கிடைக்கல.
சரி, சென்னை ஆடு அமையலையா? சென்னையா? ஆ
அப்படி குட்டி வாங்கிட்டு போயிடுவோம் வந்ததுக்கு அப்படி வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
சரி, குட்டி நாலு நாலா மூணா?
மூணு மூணு.
மூணு குட்டி. அதுவும் ஒரு செம்மறி குட்டி, செங்குட்டி வாங்கியிருக்கீங்களே.
ஆமாம், அது ஆயிரத்தி ரெண்டு ரெண்டு இரநூறுண்ணே.
ஆ, செங்குட்டி என்ன ரேட்டு? சரி, இது ரெண்டும் அஞ்சு.
இது ரெண்டு அஞ்சுண்ணே.
இது பொட்டையா கிடாவா?
ஆமாம், கிடா ரெண்டுமே.
கிடா.
ஆ,
இந்த ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கீங்க, வாங்கியிருக்கீங்க?
மாடு வளர்ப்புலண்ணே. நம்ம எதுக்கு ஆடு கிடக்குண்ணே, அதுக்காண்டிச்சு வாங்கி போட்டு போயிட்டுங்க.
சரி, எப்படி வளர்த்தா லாபம்? ஒரு டெக்னிக் சொல்லி கொடுங்களா மக்களுக்கு.
ரெண்டு வருஷம் வளர்க்கணுண்ணே.
சரி, ரெண்டு வருஷம் வளர்த்தாதான் அதுல பலனை பார்க்க முடியும்.
ரெண்டு வருஷம் வளர்த்தா நமக்கு லாபம். ஆ ஆமாம்.
வாங்கியிருக்கீங்க
இது வாங்கினது வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கு.
எட்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
ஒரே ஒரு ஆடா கெடாவா? ஒன்றும் தெரியல.
கிடாய் கிடாய் பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி பொட்டைக்குட்டி.
கெடாய் பொட்டைக்குட்டி. அது குறால் தானே?
அவன் குறாள்.
ஆ, எதுவும் சென்னையா இருக்கா எப்படி?
இப்போ லேச இளஞ்சினேன்.
எல்லாம் சென்னை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
ஒரே குட்டி தான் வாங்கியிருக்கேன்.
என்ன ஒண்ணு நிப்பாட்டிட்டீங்க?
போதும். வீட்டில் ஒரு பத்து குட்டி நிற்கிது, அதனால ஒரு குட்டி மட்டும் வாங்கியிருக்கேன்.
இல்லை ஒரு. சரி, ஒரு குட்டி மட்டும் வாங்கிருக்கீங்க. இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி விலையை குறைச்சி வாங்குனீங்க?
பதினோராயிரம் சொன்னாங்க.
சொன்னது பதினொன்னு.
ஆமாம், பதினோராயிரம் சொல்லி குறைச்சி.
சரி, என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினாலு.
ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி,
ஆ, ரெண்டு குட்டி என்ன குட்டினே?
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா ஒரு பொட்டை, ரெண்டு குட்டி ஆடு. பல்லு நல்லா இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. என்ன விலைன்னு சொன்னாங்க?
முப்பது ரூபா சொன்னேன்.
சொன்னது முப்பது.
ஆமாம் ஆமாம்,
நீங்க முத விலை வச்சது எவ்வளவு கேட்டீங்க?
இருபத்தி ஒம்பது வாங்கிருக்கு.
வாங்கினது இருபத்தி ஒன்பது. இந்த மாதிரி ரெண்டு குட்டி ஆடு நல்லா செலக்ட் பண்ணிருக்கீங்களா? இந்த வாங்கினதை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆட்டை தூக்கிருக்கீங்களா?
நல்ல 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 புளியம்போர் ஆடு, நல்ல கொடியாடு, குட்டி நல்ல தெளிவாக இருக்குது.
சரி. ஆ ஆ ஆ இந்த ஆ ரெண்டு மா மறுபடியும் ரெண்டு மாதம் சினையா?
ஆ ஆடு ரெண்டு மாதம் செனை. ஆமாம்,
அது அது சின்ன குட்டியா இருக்கு, அதுக்குள்ள சினையாயிட்டுனே வெரைட்டி இருக்கும்ண்ணே.
அவ்வளோ வரட்டி.
இந்த மாதிரி ஆடு வாங்கினா நம்ம போட்ட காசை ஈஸியாக எடுத்துக்கலாம்.
திருமங்கலம் தாலுக்கா, வர கள்ளிக்குடி, கள்ளிக்குடியா கள்ளிக்குடி மதுரைண்ணே.
ஆ ஆ எவ்வளோ ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஒரு பத்து உருப்படி வாங்கியிருக்கோண்ணே.
பத்து. எல்லாமே சம்மந்தம் இல்லாம பெருசும் சிறுசுமா கெடா தாயாடு அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்களே?
இல்லை, இப்போதானே புதுசாக வளர்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
அப்படியா? இன்னைக்கு தான் முதல்ல வாங்குறீங்க பண்ணைக்கு.
ஆமாம், இப்போதான் மொத மொதல் ஆடு. ஆமாம், ஒரு பத்து உருப்படி வாங்கியிருக்கேண்ணே.
எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? பத்து உருப்படி. இன்னைக்கு எஸ்டிமேட் எவ்வளவுக்கு வந்தீங்க, எவ்வளவுக்கு முடிஞ்சது?
இன்னைக்கு ஒரு ரூபா கொண்டு வந்தோடனே ஒரு ரூபா காலியாயிரு.
சரி, அதுக்கு சரியா போச்சா இல்ல மேல?
ஒரு ரூபாய் சரியா போச்சு, சரியா போச்சு.
ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காப்லையா?
ஆமாம், அண்ணே தான் வாங்கி.
சரி, எப்படி இன்னைக்கு திருப்திகரமா முடிஞ்சதா எதிர்பார்த்த மாதிரி?
அண்ணே எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சு.
ஆ சரி, வாங்கி கொடுத்துருக்காங்களா?
அவர் பெரியப்பா தான்.
அப்படியா?
பேசு பேசு.
ஆ எப்படி எதிர்பார்த்து வந்தாங்க, எப்படி வாங்கி கொடுத்தீங்க?
ஏன்னா வியாபாரம் நல்லா கொடியாட்டு மாதிரியா தான் வாங்கியிருக்கேன்.
சரி, நல்ல இது காக்கடாவா?
ஒரு காக்கடா ஒன்று வாங்கியிருக்கேன். ஆமாம், காக்கடா இது ஒன்று.
காக்கடா எவ்வளோ வந்துச்சு?
பல்லு ரெண்டு பல்லு.
சரி, பத்தொன்பது ரூபா வந்துச்சு.
காக்கடா பத்தொம்பது ரூபா வந்துருச்சுனாச்சு.
அந்த ரெண்டு குட்டி ஆடு
அது ரெண்டு குட்டி ஆடு வந்து பதினேழு ரூபாய்க்கு வாங்கினேன்.
பதினேழு. ஆக மொத்தம் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமாம், வாங்கியிருக்கேன். பார்த்துக்கோங்க.
ஸோ பெரிய கிடா வாங்கியிருக்கீங்க, காயடிச்ச கிடா.
ஆமாம்,
நீங்க வாங்கினதை பத்தி சொல்லுங்க, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எதுக்காக வாங்கியிருக்கீங்க, என்ன விலை?
வாங்கினது கோயிலுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
காலையில் ஆறு மணிக்கு வந்தோம்.
பக்கத்துல வைங்க மைக்க.
ஆறு மணிக்கு வந்தோம்.
ஆறு மணிக்கு வந்தீங்களா சந்தைக்கு?
ம்
சரி, இது எப்படி விலை அமைஞ்சது?
விலை நாங்கள் எதிர்பார்த்த ரேட்டுக்கு அமைஞ்சிருச்சு.
எவ்வளவு சொன்னாங்க?
அது நாற்பத்தி நாலு ரூபா சொன்னாங்க.
ரெண்டையுமா ஒன்னா?
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ரெண்டையும் சேர்த்து நாற்பத்தி நாலு சொன்னதுல எவ்வளவுக்கு முடிஞ்சது?
நா நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க குட்டிக்கு.
நாலு ரூபா நாலு ரூபா
ஆ, குட்டிக்கு ரெண்டு ரூபா, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
குறைச்சி வாங்கி.
அவர் நிமிஷம் சொல்லுங்க சார், எங்க இருந்து வந்துறீங்க?
ஆமாம், மதுரை.
மதுரையிலிருந்து இங்க குட்டிகள் வாங்கவே வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, எவ்வளவு குட்டிகள் அப்படி பிளான் பண்ணீங்க?
குட்டி வந்து ரெண்டு ரூபாலேருந்து மூணு ரூபாய்க்கு பார்த்தோம்.
சரி,
நல்ல விலைக்கு அமைஞ்சிருச்சு.
அமைஞ்சிட்டு.
நாம அமைஞ்சிருச்சு. ஆமாம், இந்த குட்டி ஆயிரத்தி எண்ணூறு.
சரி, இந்த குட்டி எவ்வளவு? ஆயிரத்தி எண்ணூறு. சரி, அது ரெண்டும்
ஆமாம், இது ரெண்டும் ஆயிரத்தி எண்ணூறு தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரம்.
அவ்வளோ.
நல்ல கணிசமா விலை குறைச்சிருக்கீங்களே.
ஆமாம் ஆமாம், விலை கம்மியாக தான் வாங்கியிருக்கு.
ஆடு வளர்ப்புல அப்ப அனுபவம் இருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஏன் மதுரையிலிருந்து இங்க வந்து வாங்குறீங்க? திருமங்கலம் சந்தையில இருக்கு இங்க.
இங்கே வந்து குட்டி தரமாக இருக்கும்.
என்ன தரமானா என்ன மாதிரி தரமா இருக்கும்?
ஆமாம் ஆமாம். வளர்ப்பு, ரெண்டாவது நெட்டுப்போக்கு, மற்ற இப்போ ஊர்லெல்லாம் இப்படி இருக்காது.
ம் ம்
இந்த ஊர் மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்காது.
ம் ம்.
கறி நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓ, கறி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் வளர்த்த பிறகு.
ஆ
சரி சரி, இன்னைக்கு பிளானே இதானே அப்போ?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆடு வளர்ப்புல என்ன என்னாச்சு லாபம்?
ஆடு வளர்ப்புல வந்து வளர்க்குறது பெருசு, இப்போ தான் பெருசு.
ம் ம்
வள வளர்க்கணும், விற்கணும், நல்ல காசு இருக்குது.
ரெண்டும் சேர்த்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறுண்ணே.
ரெண்டும் பொட்டையா கிடாவா?
கிடாயிண்ணா.
ரெண்டும் கிடா. இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும் இதெல்லாம்?
ஆமாண்ணே.
நான் அதை கேட்கலண்ணா.
தெரியல.
கே
நீங்க எப்படி எத்தனை மாசம் வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
ஒரு ஆறு மாதம்.
ஆறு மாசம் வளர்த்து விற்பனை பண்ணிடுவீங்க.
ம்
எவ்வளவு நாளா ஆடு வளர்க்குறீங்க?
நான் இப்போ புதுசாக தானே, நான் தீப்டியாஸ் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன்.
சரி.
இப்போ புதுசாக வளர்க்குறேன்.
டிபிஎஸ்ல சரியா லாபம் இல்லையா, தொழில் இல்லையா?
இல்லை இல்லை, தொழில் மிஷின் வந்ததுனால கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. நான் ஆமாம், நான் வெளியில் மார்க்கெட் பண்ணாலும் இனிமேல் வேறு இதை செய்வோம்னு சொல்லி இப்போ வந்துருக்கேன்.
கொஞ்சம் டல்லு. சரி, அதனால ஆடு வளர்ப்புல கொஞ்சம் இறங்கி பார்ப்போம், இன்னொரு மாற்று தொழில.
இறங்கி பார்ப்போம். ஆமாம், தோட்டம் இருக்குது, சரி செய்வோம்.
சரி சரிண்ணா சரிண்ணா, நல்லபடி செய்யுங்க.
குட்டி கடா குட்டி வாங்கணும் தான் கொஞ்சம் கடுப்புதான்.
சரி, கடா ஆ கடா வாங்கினமா இல்லையா? கடா கம்மியா இருக்கு, ஆடு ஒன்று பெருசா வாங்கியிருக்கீல?
இந்த அங்கிட்டு வண்டியில் நிற்கிறீங்க, வண்டி வண்டியில் இருக்கு.
பக்கத்து பக்கத்துல. ஆ சரி, அப்போ என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க?
ஒரு ஆறு ஏழு ஏழு குட்டி இருக்கு. மட்டும் ஒரு நாலு அஞ்சு பேர் வந்திருக்கான்.
சரி சரி, இதெல்லாம் ஒன்று போல இருக்கு, இதெல்லாம் கடா குட்டியா?
ஆளுக்கு ஒரு அஞ்சு குட்டி பிடிச்சிருக்கான், அவ்வளோதான். அது அப்ப இது அஞ்சு கிடா குட்டி ஒம்பது முந்நூறு ஒரு குட்டி, ஒம்பது முந்நூறு.
இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு முடிஞ்சது ஒரு குட்டி? சரி, இந்த பெரிய ஆடு
பெரிய ஆடு பதினேழு.
பதினேழு,
ஆமா, சேர்த்து அஞ்சும் ஒரே ஒரே விலை தான், ஒன்பதாயிரத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறுரூவா.
ஒரே விலை தான், மொத்தமா விலை. அப்ப அவங்க சொன்ன விலையில இருந்து எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க அவங்க சொன்னது பதினூறுவா சொன்னாங்க.
சரி, ஒன்பது முந்நூறு வாங்கியிருக்கீங்க. மதுரையில இருந்து இங்க வந்து வாங்குறதுக்கான காரணம்?
கொஞ்சம் நல்லா எந்திரிக்கேன். இப்படியே கொண்டு போற மாதிரி ஆறு மாசம் நாங்கள் மாத்திடுவோம்.
ஓ குட்டி, ஓ ஆறு மாசத்துல வளர்த்து கை மாத்திடுவீங்க,
ஆறு மாசம் அதிகபட்சம் ஆறு மாசம் இல்லைன்னா ஏழு மாசம் அவ்வளோதான்.
கை மாத்திடுவீங்க, லாபம் இருக்கு.
லாபம் இருக்கு.
ஆ
லாபம் வேற ஆடு எந்திரிக்காது. எங்க ஏரியாவில் வாங்கினோம்னா எந்திரிக்காது, அப்படியே சரிங்க. இது வந்து நல்லா எந்திரிச்சு வந்து சரிங்க.
ஓ நம்ம போடுற தீவனத்துக்கு தகுந்தாப்புல வளர்ச்சி இருக்கும். சூப்பர் சூப்பர், பெரிய பெரிய கிடாக்களா வாங்கிட்டு போறாங்க. ஒரு கிடா என்ன விலை? எந்த ஊர் போகுது?
சந்தியூர் போகுது.
என்ன மாவட்டம்?
இது விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம்.
மதுரை மதுரை மாவட்டம்.
சரி சொல்லுங்க, நீங்க உங்க வயசு எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
ஆ ரெண்டு வாங்கியிருக்கு.
ரெண்டு. ரெண்டு பொட்டையா கிடாவா?
கெடா.
கிடா. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
எத்தனை மாசம் குட்டி?
சரி, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க? தெரியலன்னு விடுங்க.
மூணு மாசம் குட்டி.
என்ன விலை ரெண்டும்?
பத்து பத்து ஐநூறு.
சரி, அவங்க சொன்னது முத எவ்வளவு குறைச்சிங்க விலை சந்தையில?
ரேட்டெல்லாம் கூடத்தான் இருக்கு.
ஐநூறுரூவா வாங்கியிருக்காங்கண்ணே.
சந்தையில எவ்வளவுக்கு விலை குறைச்சிங்க?
ஐநூறுரூவா ஐநூறுரூவா இரநூறுவா ரெண்டாயிரம்
அவ்வளவுதான் குறைச்சிங்க. எப்படிக்கு ஆடு வளர்ப்புல என்ன லாபம்? லாபம்
நல்லா கஷ்டப்பட்டு வளர்த்தா காசு கிடைக்கும்.
கிடைக்கும். ஒரே வார்த்தை தான். ரெண்டுமே குறால், அதாவது பல்லே போடல, ரெண்டு பல்லு கூட போடல.
பரவாயில்ல. போடல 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 போடல
ரெண்டும் சென்னையா இருக்குமா? பருவத்துக்கு வந்திருக்குமா? வரலையா?
வரல வரல வரல.
வரல. என்ன விலைக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
பதினேழு.
ரெண்டும் சேர்த்து பதினேழாயிரம். எட்டு எட்டு பதினாறு, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துட்டு ஒரு குறால்.
ஆமாம்,
என்ன குறால் வாங்கியிருக்கீங்களே?
வளர்க்க வளர்க்க
வளர்க்குறதுக்குன்னு ஒரு சென்னையா வாங்கியிருக்கலாம், ரெண்டு குட்டியோட வாங்கியிருக்கலாம்.
அது அது என்ன விரட்டினா விரட்டிட்டு லேட்டாக
இதுல இருந்து வளர்த்தா நமக்கு ஒரு வருஷ கணக்குல வச்சு வளர்த்துக்கலாம்.
வச்சு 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 வளர்க்கலாம்.
பட்டினமருதூர், தூத்துக்குடி மாவட்டம். இந்த ரெண்டு குட்டி கன்னியாடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
தூத்துக்குடி மாவட்டம். ரெண்டு குட்டி கன்னியாடு பதிமூணு ரூபா.
பதிமூணாயிரம். பொட்டையா கடாவா? ரெண்டும் ரெண்டும் பொட்டை குட்டி பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு பொட்டை குட்டி.
ஒரு ரெண்டாவது ஈத்து இருக்கும்னா பல்லு நாள் இருக்கும்ல?
ஆ பல்லு ஆறு புல்லு.
ஆறு பல்லு. அது அந்த இது ரெண்டு, அது ரெண்டுக்கும் ரெண்டு ரெண்டு குட்டி இருக்கா?
ஆமாம், அது ரெண்டு பதினஞ்சு பதினஞ்சு ரூபா.
அது என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒரு ஆடா?
ஆ, ஒரு ஆடும் ரெண்டு குட்டியும்.
ஒரு ஆடும் ரெண்டு குட்டியும் பதினஞ்சு பதினஞ்சாயிரம் ரூபா. அது முப்பதாயிரம் ரூபா.
ஆ ஆமாம், முப்பதாயிரம்.
இது பதிமூணாயிரத்தி
இது பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. என்ன மொத்தமா ஆறு குட்டி மூணு ஆடு வாங்கிருக்கீங்களே?
வளர்க்குறதுக்கு தான்.
வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் இந்த கிடா குட்டி எல்லாம் குறால் அந்த மாதிரி வாங்குறாங்க.
இது நம்ம ஆடு இதுன்னா ஆட்டோட வீட்டுக்குள்ள குட்டியை போட்டோம்னா ஆடு போயிட்டு வந்துடும்.
போயிட்டு வந்துடும். ஆ, ரெண்டும் சேர்த்து இருபத்தி ஏழாயிரம் ரூபா.
உரி இருக்காது.
ஆமா, பொட்டைக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி தான். ரெண்டுக்குமே குட்டி கிடையாதோ?
குறால் குட்டி.
ரெண்டுமே குறால் தான்.
குறால்.
ஆ, இப்படிதான் எதிர்பார்த்து வந்தீங்களா? ரெண்டு குறால் தான் வாங்கணும்னு?
ஆமா ஆமா.
சரி, அவங்க எவ்வளவு சொன்னாங்க முதல்ல?
அவங்க இருபத்தேழு தான் சொன்னாங்க, இருபத்தேழுக்கே பிடிச்சிட்டோம்.
சரி, இந்த மாதிரி குறால் வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட்டுக்கா?
குறால் வாங்கினா கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு இருக்கும், வளர்த்துக்கலாம்.
வச்சு வளர்த்துக்கலாமா? ம், எவ்வளவு நாள் ஆடு வளர்க்குறீங்க?
நாங்க இப்ப ஒரு நாலு வருஷமா வளர்க்குறோம்.
சரி சரி, ஆடு வளர்ப்புல என்ன லாபம் ஒரு மோட்டிவேஷனா சொல்லுங்க. வீட்டில் இருக்கிறவங்க
ஆ, வளர்க்குற பொறுத்து இருக்கு, வளர்க்குற பொறுத்தா இருக்கு.
இல்ல என்ன ஒரு பெனிஃபிட் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னா?
லாபம் கிடைக்கும், ஆடு வளர்க்குறதுல லாபம் இருக்கத்தான் செய்யும். அதனாலதான் பிடிக்கும்.
ஆனா நிறைய ஆடுகள் பிடிச்ச மாதிரி இருக்கு, உயர உயரமா.
ஆமா, நான் பேரமா இருக்கு.
யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க? அப்படியா? எந்த ஊருக்கு?
ஆமா, எலெக்ஷன் தெரு.
ரைட்டு. எவ்வளவு ஆடுகள் கிடக்குதுல?
ஆடு ஒரு ஆடு வந்து பத்தொன்பதாயிரம் ரூபா உள்ளது.
ஒரு ஆடு பத்தொன்பதாயிரம் ரூபா.
ஆமா, சென்னை.
எதுக்கும் குட்டி கிடையாது, எல்லாமே செனையா இருக்கு.
ஆமா,
என்ன இப்படி பெருசு பெருசா வாங்கியிருக்காங்களே என்ன?
ஆடு மனசு பிடிச்சது வாங்கணும்.
ஆஹ் இல்ல இதுல இருந்து குட்டி எடுத்து பெருக்கிறாப்லையா?
பெருக்காப்புல.
அப்படியா?
ஆமா
சரி சரி சரி. ஒரு ஆடு பத்தொன்பதாயிரம் ரூபா.
ஆமா, பல் நல்லா இருக்கு.
எல்லாம் பல்லு நல்லா இருக்கு, எல்லாமே செனையா இருக்கு, எதுக்குமே குட்டி இல்ல.
இல்ல, Right, okay.
ரைட். எப்படிண்ணே இருக்கு வாங்கி கொடுத்தது?
ஆடு நல்லா இருக்குண்ணே. ஆ நல்லா இருக்குண்ணே.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க? எதிர்பார்த்த மாதிரி வாங்கியிருக்கா?
ஆ எதிர்பார்த்த மாதிரி.
எல்லாரும் ரெண்டு குட்டி ஆடு, கொஞ்சம் இளம் குட்டி, கிடா குட்டி அப்படி வாங்குறாங்க. நீங்க இந்த மாதிரி வாங்கியிருக்கிற காரணம்?
எங்கிட்ட ஏற்கனவே இது மாதிரி ஆடு கிடக்கு, அதனால இந்த ஆட்டோ ஆசைப்பட்டு வாங்கினோம்.
சரி, போட்டு பெருக்கிடலான்னு பார்த்துருக்கீங்க அரசியல.
அடுத்து வளர்த்தாலும் மாப்பிள்ளை கடைக்கு போட்டுக்கலாம்.
ஓஹோ, சரி. ஆ, இந்த சந்தையில எப்படி ஃபேமஸா வரும் குட்டிகள்?
இது நாங்கள் ஒரு அஞ்சாவது டைம் வரோம்.
அப்படியா? நல்லா இருக்கும்ண்ணா. இல்ல ஒரு குட்டி ஆடா இது? இல்ல ஒரு குட்டியை கழிச்சிருக்கா?
இல்லை, ஒரு குட்டி ஆடு. ஃபர்ஸ்ட் ஈத்து, மொதல் ஈத்து.
ஒரு ஒரு குட்டி தான் போட்டுச்சா? மொத ஈத்தா?
ஆ,
ஆடு நல்ல நல்ல உயரமா இருக்கா மொத ஈத்துனாலும். குட்டி என்ன குட்டி?
கெடா குட்டி.
குட்டி கெடா குட்டி, மொத ஈத்து, பல்லு நல்லா இருக்கு ஆட்டுக்கு.
ஆ,
நல்ல புளியம்பூர் கலரா இது, சூப்பரா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க? தென்காசியில இருந்து இங்க வந்து வாங்குறதுக்கான ரீசன் என்ன?
இது பதினேழு சொன்னாங்க, ப பதினாறு ஐநூறுல முடிஞ்சுது.
எவ்வளவு சொல்லுங்க? ஐநூறு ரூபா தான் குறைச்சிருக்கீங்க. இந்த ஒரு குட்டி ஆடை செலக்ட் பண்றதுக்கான ரீசன் என்ன?
இது ஆடு கெடா நல்லா இருக்கு.
சரி
விளாத்திக்குளம் பக்கம் மந்திக்குளம்.
சரி, சுத்தமான கருப்பு கிடா ஒன்று வாங்கியிருக்கீங்களே, என்ன தேவைக்காக, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
ஆமாம் ஆமாம். இது எங்கள் ஊர் பொங்கல் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு சொடலமாட சாமிக்கு வாங்கியிருக்கோம்.
சரி, எத்தனை மணிக்கு சந்தைக்குள்ள வந்தீங்க?
ஆமாம். சந்தைக்கு வந்து ஒரு ஆறே முக்கால் மணிக்கு வந்தோம்.
ஆ சரி, எட்டு மணி ஆக போகுது.
ஆமாம் ஆமாம், எட்டு மணி ஆகுது. ஆமாம், வாங்கியிருக்கோம்.
இவ்வளோ நேரம் தேடி பிடிச்சி ஒரு கிடா. ஆ, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி விலை குறைச்சி வாங்குனீங்க?
சொன்னது வந்து இருபத்தி ஒம்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் வந்து இருபத்தி அஞ்சுன்னு வாங்கினோம்.
இருபத்தி ஒன்பது சொன்னதை நாலாயிரம் ரூபா குறைக்க முடிஞ்சது.
குறைச்சி. ஆமாம்.
இட மதிப்பு எதுவும் கால்குலேட் பண்ணீங்களா, இல்லை கருப்பு அப்படிங்கிறதுனால?
இல்லை, கருப்பு கொஞ்சம் கொஞ்சம் இந்த குட்டி கொஞ்சம் கிராக்கியாக இருக்கும் கொஞ்சம் கோயிலுக்குங்கிறக்காண்டி கொஞ்சம் பிரியமா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஆ
நம்மளும் அதை வந்து எடை கணக்கு பண்ணாம கொஞ்சம் முன்ன பண்ணாலும் சரி அப்படின்னு வாங்கியாச்சு.
சரி வாங்கியாச்சு.
ஆமா.
ஓகே அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் தொண்டைமான் புதுக்கோட்டையிலேருந்து வரோம். தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை, திருச்சி.
ஆமாம், ஆ திருச்சி பக்கம்.
திருச்சி மாவட்டம் தானே வர்றது?
ஆ திருச்சி பக்கம்.
திருச்சி பக்கம் தொண்டைமான் புதுக்கோட்டை.
ஆமாம்,
சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? எல்லாமே சின்ன குட்டியா வாங்கியிருக்கீங்களா?
சின்ன குட்டியாக வாங்கியிருக்கோம்.
ஆ, எத்தனை குட்டிகள் மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் ஆறு குட்டி வாங்கியிருக்கணும்.
ஆறு. இதுல இருக்கிறது தானா?
இதில் இருக்கிறது தான்.
எல்லாம் பொட்டையா கிடாவா?
ஒன்று மட்டும் போட்டால் மீதி எல்லாம் கிடா.
கிடா. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்னு சொன்னாங்க?
ஒரு நாலு மாதம் குட்டின்னு சொன்னாங்க.
நாலு மாசம் குட்டிகள்.
ஆமாம்,
இது பொட்டை என்ன விலை, கிடா என்ன விலை?
செட்டு செட்டாக தானே வாங்கினது. செட்டு ப பன்னெண்டு ரூபா வாங்கியிருக்கு.
ஜோடி பன்னிரெண்டாயிரம் ரூபா.
ஜோடி பன்னெண்டாயிரம்.
சரி, ஆறுன்னா அறுபது, ஆறுன்னா பன்னெண்டு, எழுபத்தி ரெண்டு ரூபா ஆச்சு.
ஆமாம், எழுபத்தஞ்சு ரூபா.
எப்படி இருக்கு விலைவாசிகள்? நீங்க அங்க திருச்சியில இருந்து இங்க வந்து வாங்குறீங்க.
சராசரி அங்கே குட்டி இங்கே நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக வந்தோம்.
சரி, அங்க கறி எவ்வளவு?
அங்கே கிலோ ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபா. சேம் ரேட்டு தான்.
Same rate.
இந்த குட்டிகளை இங்க இருந்து அங்க வாங்கிட்டு போய் வளர்த்தா நமக்கு என்ன லாபம், என்ன லாபம் கிடைக்கும்னு வாங்கிருக்கீங்க?
இது ஒரு இங்கே விட அங்கே கொஞ்சம் நல்லா வியாபாரம் இருக்கும், விற்கலாம் விற்கலாம்.
விற்கலாம். இந்த குட்டிகளை அங்க விற்கலாம்னு பாக்குறீங்க.
ஆ
சரி, இப்போ இந்த முதல் திருப்பா ஏற்கனவே வாங்கிருக்கீங்க?
இப்போ தான் முதல்.
கிழக்கு இருக்கும்.